வணக்கம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நல சங்கத்தின் தலைவர் என். சத்யராஜ் அவர்கள் கூறியதாவது: மத்திய அரசின் சார்பில் காசியில் நடைபெறும் தமிழ் சங்கமம் கலை நிகழ்ச்சியில் தமிழகத்தின் நாட்டுப்புற கலைஞர்கள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு உள்ளதாகவும், இதுகுறித்து தென்னக பண்பாட்டு மையத்தின் இயக்குனரிடம் சென்று மனு அளித்தும் எந்த விதத்திலும் பயனில்லை என்று கூறினார். மேலும் இயக்குனர் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதால் நம்முடைய பண்பாடு மற்றும் கலாச்சாரம் புறக்கணிக்கப்படுவதாக கூறினார். மேலும் தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டத்திலும் நாட்டுப்புற கலைஞர்கள் உள்ளனர். ஏற்கனவே சென்றவர்களை மீண்டும் இம்முறை அனுப்பியுள்ளனர். ஒரே குழுவிற்கு வாய்ப்பு அளிக்காமல் அனைவருக்கும் சுழற்சி முறையில் வாய்ப்பு அளித்தால் மட்டும் அனைத்து கலைஞர்களும் பயன்பெறுவர். அதனை இவர்கள் உணர்வதில்லை. இந்த மையத்தில் உள்ளவர்கள் எதையோ எதிர்பார்த்து ஏற்கனவே நிகழ்ச்சி நடத்தியவர்களை மீண்டும் மீண்டும் அனுப்பி வைக்கின்றனர். நாட்டுப்புற கலைஞர்களின் மிக முக்கியமான கலையான தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு, நாட்டுப்புற கலை மற்றும் கலாச்சாரத்தை பின்பற்றாமல் சம்பந்தமின்றி வேறு எதையோ பயன்படுத்துகிறார்கள். இது வேதனையாக உள்ளது என்று கூறினார். இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு 100 நபர்களை குழுவாக அனுப்பி வைத்த நிலையில் தற்போது 40 நபர்கள் மட்டுமே செல்லும் நிலை உருவாகியுள்ளது. எனவே தமிழகத்தின் கலை, பண்பாடு, கலாச்சாரத்தை அதனை மீண்டும் அனைவருக்கும் சுழற்சி முறையில் வாய்ப்பு அளிக்க வேண்டும். இதுகுறித்து தமிழக ஆளுநரிடம் மனு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆண்டுகள் தோறும் காசி தமிழ்ச் சங்கம் சிறந்த தமிழ் கலை கலாச்சாரங்களை கொண்டு நம்முடைய கலையை பறைசாற்றுகின்ற விதமாக காசி தமிழ்ச்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு அந்த காசிக்கு சென்ற கலைஞர்கள் முழுமையான திறமையான கலைஞர்கள் இல்லை. ஆண்டுகள் தோறும் தனக்கு வேண்டியவர்களையே மீண்டும் மீண்டும் காசி தமிழ்ச்சங்கத்திற்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். மூத்த கலைஞர்கள், உண்மையான திறமையான கலைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதை அனைவருக்கும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த 38 மாவட்டங்களில் இருக்கும் கலைஞர்களுக்கும் முன்னுரிமை தர வேண்டும். அனைத்து மாவட்ட அனைத்து கலைகளும் பிரதிபலிக்க வேண்டும் காசி தமிழ்ச்சங்கத்தில் என்ற நல்ல நோக்கத்தோடு மாநில நிர்வாகிகளாகிய நாங்கள் அதற்காக தென்னக பண்பாட்டு மையம் சென்று இயக்குனரை சந்தித்து அவரிடம் எங்களுடைய கோரிக்கையை முன்வைத்தோம். அவர் சங்கம் எல்லாம் இங்கே உள்ளே வர வேண்டாம் என்று தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் கேரளாவை சேர்ந்தவர். நாங்கள் பேசுகின்ற தமிழ் அவருக்கு சுத்தமாக புரியவில்லை. நாங்கள் சொல்வதையும் அவர் செவி சாய்த்து கேட்கவில்லை. ஆகவே இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கத்திற்கு அங்கே தென்னக பண்பாட்டு மையத்திலே பணிபுரிகின்ற ஒரு சிலர் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்து அதை பயன்படுத்தி அங்கே நடக்கின்ற கலை நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது சரியான காஸ்டியூம், ஆடை ஆபரணங்கள் சரியில்லாமலும் அந்த கலை நிகழ்ச்சி சிறப்பாக இல்லாமலும் பல்வேறு குறைபாடுகளோடு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரம் மிக சிறப்பானது. அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கும் சீர்குலைக்கும் விதமாக இந்த ஆண்டு காசி தமிழ்ச்சங்கம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் மனதிற்கு வருத்தம் அளிக்கிறது. பதவி காலம் முடிந்த சிலர் தென்னக பண்பாட்டு மையத்திலே இன்னும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மொழி தெரியாத இயக்குனராக இருக்கிறார். இவர்களையெல்லாம் மாற்றி புதிய நிர்வாக இயக்குனரை அங்கே அமைக்க வேண்டும். அடுத்து அனைவருக்கும் சமமாக இந்த வாய்ப்பினை காசி தமிழ்ச்சங்கத்திற்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு, அனைவருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும், அனைத்து கலைகளுக்கும் முன்னுரிமை தர வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கின்றோம்.
மேலும் அவர் பேசுகையில், மாநில பொதுச் செயலர் ஜே. குப்புசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது:
அனுப்பிய குழுக்கள் சென்ற சென்ற ஆண்டுகள் அனுப்பிய குழுக்களை நாங்கள் திரும்ப அனுப்ப முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் போயிருக்கிற கலைக்குழுக்கள் அத்தனையுமே பெரும்பாலும் முன்னாடி சென்ற கலைக்குழுக்களை தான் அவர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல அவர்களுக்கு யார் யார் வேண்டியவர்கள் இருக்கிறார்களோ, நட்பு முறையிலே பரிச்சயமான முறையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கே கொடுக்கிறார்கள். உள்ள தகுதியான கலைஞர்களுக்கு என்று சுழற்சி முறையிலே கொடுக்கின்ற அந்த முறை இல்லை. அது மாதிரி எல்லா கலைஞர்களும் பயன்படும்படியாக சுழற்சி முறையிலே அனைத்து கலைகளுக்கும் வாய்ப்பளித்து கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
மாநில பொருளாளர் பாசூர் செல்வராஜ், மாநில துணைத் தலைவர் சேகர், தமிழ்நாடு நாட்டுப்புற இசைக்கலை பெருமன்ற மாநில தலைவர் வீரசங்கர் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.